ஒருவர் அடிக்கடி உங்கள் நினைவில் வருவது என்பது உளவியல் ரீதியாக ஒரு ஆழமான அர்த்தத்தை கொண்டது. உளவியல் ஆய்வுகளின்படி அப்படி நினைவுக்கு வரும் நபர் 60% நீங்கள் காதலிக்கும் நபராக இருப்பார். 30% உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தவராகவோ துரோகம் செய்தவராகவோ இருப்பார். மீதமுள்ள 10% பேர் உயிருடன் இல்லாதவராகவோ அல்லது தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் உள்ளவராகவோ இருப்பார். இந்த நபரின் நினைவுகள் உங்கள் எண்ண அலைகளில் அடிக்கடி தோன்றி மறையும். சில நேரங்களில் அவர் உங்கள் அருகிலேயே அமர்ந்திருப்பது போன்ற உணர்வு ஏற்படும். ஆனால் நீங்கள் உண்மையில் தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் போது அந்த உணர்வு மறைந்துவிடும். இது கனவா அல்லது நிஜமா என்று உங்களே குழம்பிப் போவீர்கள். சில நாட்களில் இந்த நினைவுகள் உங்கள் அன்றாட வேலைகளை திறம்பட செய்யத் தூண்டும். ஏனென்றால் வேலைகளை விரைவாக முடித்துவிட்டால் மீண்டும் அந்த நபரை பற்றி எண்ணுவதற்கு நேரம் கிடைக்கும் என்ற எண்ணம் உங்களை இயக்கும். மற்ற நாட்களில் அந்த எண்ணங்களே உங்கள் மனதை அடைத்துக் கொண்டு எந்த வேலையையும் சரியாகச் செய்ய முடியாத அளவுக்கு உங்களை தடுமாற வைக்கும். இந்த நிலையில் உங்கள் மனதில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் பதில் அளிப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஆனால் உள்ளுணர்வு உங்களிடம், நான் தொடர்ந்து கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், ஆனால் யாருமே பதில் சொல்வதில்லை என்று முணுமுணுக்கும். யாராவது அன்பின் முக்கியத்துவத்தை பற்றி பேசினால் உடனே அந்த நபரின் நினைவு உங்கள் மனதில் குறுக்கிடும். மனித உணர்வுகளுக்கு ஒரு விசித்திரமான சக்தி உண்டு. இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒருவரை உங்கள் எண்ணங்களால் தொந்தரவு செய்ய முடியும். இங்கே விடையில்லாத கேள்விகள் நிறைய இருக்கலாம். ஆனால் உணர்வுகளுக்கு எப்போதும் பதில்களே அதிகம். கேள்விகள் கிடைப்பது அரிது. எதையும் சிந்தித்து செயல்படுங்கள் என்று அறிவுரை கூறுவார்கள். ஆனால் இந்த நிலையில் சிந்தனைகள் என்பதே இல்லாமல் அவர் மீது ஒரு வெறி ஓட்டம் உண்டாகிறது. இது என்றென்றும் நீடிக்காது. காலம் கடந்து போகும்போது நாம் என்ன செய்தோம் என்று தெரியாமல், நம் எண்ணங்களும் நம்மை ஒன்றிணைக்காமல் வாழ்க்கை எனும் ஓட்டத்தில் மறைந்து போகும்.